Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, TNPSC Group four கேட்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முதல் கேள்வி, தில்லையாடி வள்ளியம்மைக்கு எந்த ஆண்டு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி எட்டு. இரண்டாவது கேள்வி, சிந்து சமவெளி எழுத்து முறை என்பது டேஷ் ஆகும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக எழுதுவதுதான் சிந்து சமவெளி எழுத்துமுறை ஆகும். மூன்றாவது கேள்வி, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தமிழ்நாட்டில் பரப்பியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ காமராஜர். நான்காவது கேள்வி, முதலாம் பானிபட்டு போர் எந்த இரு மன்னர்களுக்கிடையே நடைபெற்றது? சரியான விடை ஆப்ஷன் சி இப்ராஹிம் லோடி மற்றும் பாபருக்கிடையே முதலாம் பானிபட்டு போர் நடைபெற்றது. ஐந்தாவது கேள்வி, அடிமைகளை பராமரிப்பதற்கான புதிய துறைகளை உருவாக்கிய சுல்தான் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஃபிரோஷா துக்ளக். ஆறாவது கேள்வி, இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை option B George William Forrest. ஏழாவது கேள்வி, எவரெஸ்ட், கஞ்சன்ஜங்கா போன்ற உயர்ந்த சிகரங்கள் எந்த மலைத்தொடரில் காணப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ இமாத்ரி. எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் பிரம்ம சமாஜத்தின் ஆதரவாளர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி சைதை காசி விஸ்வநாத முதலியார். ஒன்பதாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டின் கீழ் குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது எந்த விதி தாமாகவே நிறுத்தப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ விதி பத்தொன்பது.
பத்தாவது கேள்வி, சந்தேரி போர் நடைபெற்ற ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு. பதினோராவது கேள்வி, அயோத்திதாசர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் தொடங்கிய இதழின் பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி திராவிட பாண்டியன். பன்னிரெண்டாவது கேள்வி, பொதுப்பட்டியலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? சரியான விடை ஆப்ஷன் சி ஐம்பத்தி ரெண்டு. பதிமூன்றாவது கேள்வி, உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பதினாலாவது கேள்வி, பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், அலிகார் இயக்கம் ஆகியவை டேஷ் ஆகும். சரியான விடை ஆப்ஷன் பி சீர்திருத்த இயக்கங்கள். பதினைந்தாவது கேள்வி, நாலந்தா பல்கலைக்கழகம் தொடர்பான முறையான அகழாய்வு எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. பதினாறாவது கேள்வி, தலைக்கோட்டை போர் எப்பொழுது நடைபெற்றது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி மூன்று. பதினேழாவது கேள்வி, புவியின் மேலோட்டில் பரந்த அளவில் காணப்படும் நான்காவது உலோகம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி இரும்பு. பதினெட்டாவது கேள்வி, சுனாமி என்ற சொல் டேஸ் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் சி ஜப்பானிய மொழி. பத்தொன்பதாவது கேள்வி, அரசு நெறிமுறை கோட்பாடுகளை உணர்ச்சிகளின் குப்பை கூடை என்று கூறியவர் யார்? சரியான விடை option D T T Krishnamachari. இருபதாவது கேள்வி, இந்தியாவில் முதன் முதலாக லோக் ஆயுக்தா அமைப்பை ஏற்படுத்திய இந்திய மாநிலம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி மகாராஷ்டிரா.
இருபத்தி ஓராவது கேள்வி, மக்களிடம் எந்த அளவிற்கு அதிகாரம் இருக்கிறதோ அந்த அளவிற்கு பஞ்சாயத்து ராஜ் மக்களுக்கு சிறந்த பயன் அளிக்கும் என்று கூறியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி மகாத்மா காந்தியடிகள். இருபத்தி இரண்டாவது கேள்வி, தகவல் அறியும் உரிமை சட்டப்படி கேட்கப்படும் தகவல் ஒரு நபரின் உயிர் அல்லது சுதந்திரம் தொடர்பாக இருப்பின் எவ்வளவு கால வரம்பிற்குள் சம்பந்தப்பட்ட தகவல் அலுவலர் தகவலை தெரிவிக்கப்பட வேண்டும்? சரியான விடை ஆப்ஷன் டி நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள். இருபத்தி மூன்றாவது கேள்வி, பணம் எதை செய்கிறதோ அதுதான் பணம் என்று கூறியவர் யார்? Option B Walker. இருபத்தி நாலாவது கேள்வி, இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை option A doctor V Krishnamurthy. இருபத்தைந்தாவது கேள்வி, நபார்டு வங்கி எந்த குழு பரிந்துரையால் கொண்டு வரப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் பி சிவராமன் குழு. Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.